தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இரவு ஜெப வேளையிலே ஆண்டவரது அருள் ஆசிர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளும்படி இன்றைய நாள் முழுவதும் நாம் செய்த எல்லா செயல்பாடுகளையும் நினைவுக்கு கொண்டு வருவோம். நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து ஆண்டவருக்கு உகந்த முறையில் தொடர்ந்து வாழ்வதற்கான அருள் வரங்களை கேட்டு நம்முடைய செயல்பாடுகளையும் நம்முடைய சிந்தனைகளையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து ஒரு சில மணித்துளிகள் அமைதியில் மன்றாடுவோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் நம்மை நிறைவாக ஆசிர்வதித்திருக்கின்றார். கண்ணின் கருவிழி போல நம்மை பாதுகாத்து வந்திருக்கின்றார். அந்த அருளை, அந்த ஆசீர்வாதத்தை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இறைவனை புகழ்ந்து இந்த ஜெபத்தை நாம் சொல்வோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே எல்லா புகழையும் உமக்கே சாற்றுகிறோம். உமது மாட்சிமிக்க ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அரசர்களுக்கெல்லாம் அரசரான ஆண்டவரே, உமது வல்லமை மிக்க சிறகுகளின் நிழலில் எம்மை வைத்து காக்க உம்மை வேண்டுகின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் செய்த குற்றம் குறைகளை உம் திருமகனாகிய கிறிஸ்து வழியாக மன்னித்தருளும். மனிதர்களாகிய நாங்கள் ஒன்றுபட்டு வாழும்படி உமது அமைதியை இவ்வுலகிற்கு அளித்தருளும். தூய ஒளியே இறைவா, எங்களுக்கு இறையொளி ஊட்டி இந்த இரவு முழுவதும் நல்ல ஓய்வை தாரும். நாங்கள் விழித்தெழும்போது உமக்கு பணிபுரியும் வகையில் உமது திருவுளத்திற்கேற்ப எங்களை பலப்படுத்தும். ஆமென். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை நோக்கி இறைவேண்டல் செய்த நாம் இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற அழைப்பை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு உகந்த முறையில் வாழ வேண்டும் என்ற மனநிலையோடு இந்த இறை செய்திக்கு செவி கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, சக்கேயு ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்று விரும்புகின்றான். அதனுடைய வெளிப்பாடாக இயேசு வருகின்ற வழியை அறிந்து அவன் இயேசுவுக்கு முன்னதாக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டு இயேசுவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். இயேசு அவன் அருகே வந்து, சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று இயேசு முன்வந்து அவரை அழைக்கின்றார். நாம் கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்க அவர் நம்மை நோக்கி பல அடிகள் எடுத்து வைக்கிறார் என்பதற்கு இது சான்றாக அமைகின்றது. ஊதாரி மைந்தன் உவமையிலே தன்னுடைய மகன் திரும்பி வருகிற போது தந்தை ஓடி சென்று அவனை கட்டி தழுவி முத்தமிட்டு தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொள்ளுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிற போது கடவுள் நம்மை நோக்கி பல அடிகள் எடுத்து வைக்க தயாராக இருக்கிறார் என்பதை இந்த இரவு வேளையிலே உணர்ந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்கான ஆசீர்வாதங்களை நாம் கேட்டு மன்றாடுவோம்.
ஆண்டவர் இயேசு சக்கேயுவின் வீட்டுக்கு செல்லுகிற போது அங்கே என்ன நடக்கிறது? அவன் அநியாயமாக சேர்த்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடுவதாகவும், யாரையாவது பொய்க்குற்றம் சுமத்தி எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பி கொடுத்து விடுவதாகவும் கூறுகின்றான். எனவே இயேசு சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இவரும் ஆபிரகாமின் மகனே, இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை தேடுவது என்பது நமது தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கானதாக மட்டுமல்லாமல், இன்னும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆண்டவரே, எனக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் தாரும் என்று ஜெபிப்பதை விட ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை பிறரோடு பகிர்ந்து வாழ்வதே நாம் மீட்பு பெறுவதற்கான வழி என்பதை இன்றைய நாளிலே உணர்ந்து கொள்வோம். அதை உள்ளத்தில் இருத்தியவர்களாக ஆண்டவருக்கு உகந்த முறையில் நாம் வாழ்வதற்கான ஆற்றலை கேட்டு, ஆண்டவரை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைப்பதற்கான வரம் கேட்டு இந்த இரவு வேளையிலே நாம் இந்த திருப்பாடல்கள் பதினைந்து வழியாக இறையருளை பெற முயற்சி செய்வோம். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றை செய்வர். உளமாற உண்மை பேசுவர். தம் நாவினால் புறங்கூறார். தம் தோழருக்கு தீங்கிழையார். தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறிதவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். தம் பணத்தை வட்டிக்கு கொடார். மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு ஆண்டவரே, நாங்கள் எங்களிடம் இருப்பதை இழக்கிற போது நீர் தருகின்ற மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். வெறுமனே நாங்கள் உம்மை தேடுவது எங்கள் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கானதாக மட்டும் இருந்து விடாமல், சக்கேயுவை போல பிறர் வாழ்வு பெறுவதற்கான எங்களே இழப்பதற்கான ஒரு ஆசிராக இருக்க செய்தருளும். அதன் வழியாக நீர் தருகின்ற நிறைவான மீட்பை நாங்கள் பெற்று, நாங்களும் ஆபிரகாமின் மக்களே, இழந்து போன எங்களை தேடி மீட்கவே நீர் வந்திருக்கிறீர் என்ற மனநிலையோடு தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த இரவு முழுவதும் உங்களை பாதுகாத்து உடனிருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.